வணக்கம். Trending Infos தமிழ்க்காக செய்திகளுடன் இணைந்திருப்பது உங்கள் செய்தி வாசிப்பாளர். தமிழகத்தில் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான களம் இப்போதே சூடுபிடிக்க தொடங்கிவிட்டது. குறிப்பாக ஆளுங்கட்சியான திமுக தனது தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழுவை அமைத்துள்ள நிலையில் கடந்த முறை அளித்த வாக்குறுதிகள் இப்போது அக்கட்சிக்கு பெரும் சவாலாக உருவெடுத்துள்ளன. கடந்த 2021 தேர்தலின் போது அரசு ஊழியர்களின் நீண்டகால கோரிக்கையான பழைய ஓய்வூதிய திட்டம் மீண்டும் செயல்படுத்தப்படும் என்று திமுக வாக்குறுதி அளித்திருந்தது. ஆனால் ஆட்சிக்கு வந்து 4 ஆண்டுகள் நிறைவடைய உள்ள நிலையில் நிதிச்சூழலை காரணம் காட்டி இந்த திட்டம் இன்னும் நடைமுறைக்கு வரவில்லை. இதனால் அதிருப்தியடைந்துள்ள அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் தொடர் போராட்டங்களை முன்னெடுத்து வருவது திமுகவுக்கு தேர்தல் களத்தில் ஒரு பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. இது மட்டுமின்றி திமுகவின் மிக முக்கியமான வாக்குறுதிகளில் ஒன்றான நீட் தேர்வு ரத்து என்பதும் இதுவரை சாத்தியப்படவில்லை. முதல் கையெழுத்து நீட் ரத்துக்கே என்ற பிரச்சாரம் மக்கள் மத்தியில் ஆழமாக பதிந்துள்ள சூழலில் அது இன்னும் சட்ட போராட்டத்திலேயே நீடிப்பது விமர்சனங்களுக்கு உள்ளாகியிருக்கிறது. அதேபோல சிலிண்டருக்கு 100 ரூபாய் மானியம், மாதம் ஒருமுறை மின் கணக்கீடு மற்றும் மாணவர்களின் கல்விக்கடன் தள்ளுபடி போன்ற முக்கிய வாக்குறுதிகளும் இன்னும் கிடப்பிலேயே உள்ளன. இந்த நிலுவையில் உள்ள வாக்குறுதிகள் வரவிருக்கும் 2026 தேர்தலில் எதிர்க்கட்சிகளுக்கு பலமான ஆயுதமாக அமையும் என அரசியல் நோக்கர்கள் கருதுகின்றனர். எனவே கனிமொழி எம்பி தலைமையிலான புதிய தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழு பழைய வாக்குறுதிகளுக்கான விளக்கங்களையும் மக்களை கவரும் வகையிலான புதிய திட்டங்களையும் எப்படி ஒருங்கிணைக்கப் போகிறது என்பதே தற்போதைய எதிர்பார்ப்பு. மீண்டும் ஒருமுறை தேர்தல் களத்தில் சொன்னதைச் செய்வோம் என்ற முழக்கம் எடுபடுமா அல்லது இந்த சவால்கள் திமுகவுக்கு சிக்கலை ஏற்படுத்துமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். தொடர்ந்து இணைந்திருங்கள் Trending Infos தமிழ் உடன்.